வணக்கம். america இரானை தாக்க வேண்டுமா வேண்டாமா என்பது குறித்து ஒரு முடிவு எடுப்பதற்கு 2 வார காலம் தேவை என்று முடிவு செய்த trumb தமது சொந்த நாட்டிலிருந்தும் இஸ்ரேலில் இருந்தும் பெரும் விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இஸ்ரேலின் வசமிருந்த ஆயுதங்கள் குறைந்து வந்ததும் america அரசாங்கத்தின் மீது பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தியது. இறுதியில் இரட்சகனின் வேடம் பூண்டு america இஸ்ரேலுக்கு உதவி செய்ய போரில் ஈடுபட்டுள்ளது. அமெரிக்காவின் B-2 பாம்பர் விமானங்கள் ஈரானின் 3 அணு மையங்களில் குண்டுகளை வீசியுள்ளன. வரலாற்று நிகழ்வு என்று இதை america விவரித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதலில் ஒரு திருப்புமுனை என்றே இதை கருத முடியும். அதாவது america நேரடியாக போரில் தலையிட்டுள்ளது. அமெரிக்காவின் B-2 பாம்பர் விமானங்கள் என்பது ஸ்டெல்த் திறனுள்ள அதிசக்தி வாய்ந்த பாம்பர் விமானங்களாகும். அதிநவீன பாம்பர் விமானங்கள் தான் அவை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பாம்பர் விமானங்களை பயன்படுத்தித்தான் ஈரானின் ஃபோர்டோ, நதான்ஸ் உள்ளிட்ட 3 இடங்களில் america தாக்குதல் நடத்தியுள்ளது. அதில் ஃபோர்டோ என்பது மிக முக்கியமான ஒரு அணு மையமாகும். அந்த மையங்கள் உள்ளிட்ட இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இப்போது அது முழுமையான வெற்றி என்று trump கூறியுள்ளார். அது வெற்றிதானா அல்லது பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதா என்பதை ஈரானின் பக்கத்திலிருந்து வரும் பதில்களை கொண்டுதான் உறுதிப்படுத்த முடியும். எப்படியாயினும் தாக்குதல் நடந்துள்ளது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பதிலடியாக இப்போது ஈரான் இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதலை நடத்தி வருகிறது. ஈரான் சும்மா இருக்காது என்பது முன்பே தெரிந்த விஷயம்தான். எனவே இது ஒரு பெரும் பிரச்சனையாக மாறக்கூடிய வாய்ப்புள்ளது. இஸ்ரேல் ஈரான் போரில் america தலையிட்டதால் போர் இன்னும் பெரிய அளவிற்கு விரிவடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த விஷயத்தில் 2-3 விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது உள்ளது. முதலாவது விஷயம் நாம் முந்தைய பல காணொலிகளில் கூறியுள்ள ஒன்றுதான். இஸ்ரேல் என்பது நிச்சயம் ஒரு சக்தி வாய்ந்த நாடுதான். ஆனால் இஸ்ரேலின் மிகப்பெரிய சக்தி என்பது america தான். பலரின் எண்ணம் இஸ்ரேல் அமெரிக்காவை விட சக்தி வாய்ந்தது என்பதாக உள்ளது. ஒருபோதும் அப்படி அல்ல. இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதோ உண்மையும் நமக்கு முன்னால் உள்ளது. இந்த உண்மையை நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டும் அனைவரும். இஸ்ரேல் என்பது அமெரிக்காவின் ஒரு கிளை நாடுதான். america இஸ்ரேலின் கிளை நாடு அல்ல. இஸ்ரேலுக்கு ஒரு பிரச்சனை வந்தால், வழி இல்லாமல் போனால் america களத்தில் இறங்கும். அதைத்தான் இப்போது நாம் பார்க்கிறோம். ஈரான் இஸ்ரேல் போரில் இஸ்ரேலின் கணக்குகள் கொஞ்சம் தவறாகிவிட்டன. ஏனென்றால் ஈரானிலிருந்து இவ்வளவு பெரிய பதிலடி வரும் என்று இஸ்ரேல் எதிர்பார்த்திருக்கவில்லை. அதனால்தான் நெதன்யாகு அரசாங்கம் அமெரிக்காவின் உதவியை தேட வேண்டியதாயிற்று. america இப்போது தங்களின் சிறந்த பாம்பர் விமானங்களை பயன்படுத்தி ஈரானின் அணு மையங்களை தாக்கியுள்ளது. இந்த போர் நடக்க வேண்டுமா என்பது மற்றொரு கேள்வியாகும். ஏனென்றால் ஈரான் அணு ஆயுதம் உருவாக்குவதை தடுக்கவே அமெரிக்காவும் இஸ்ரேலும் இந்த தாக்குதல்களை நடத்தியுள்ளன. ஆனால் அதைவிட அபாயகரமான ஒரு நாட்டின் கையில் அணு ஆயுதம் உள்ளது. அது பாகிஸ்தான் ஆகும். பாகிஸ்தான் அணு ஆயுதம் உருவாக்கிய போது america எதுவும் செய்யவில்லை. மட்டுமல்லாமல் ஈரானை விட பெரிய அளவில் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும், தீவிரவாதிகளை வளர்க்கும் பாகிஸ்தானை தழுவியே நிற்கிறது america இன்று வரை.
எனவே america வின் இந்த அணு ஆயுதம் தடுப்பு மற்றும் உலக சமாதானம் காக்கும் நடவடிக்கை என்று சொல்வது ஒரு மிகப்பெரிய இரட்டை வேடம் என்பதை சொல்லாமல் இருக்க முடியாது. america வின் செயல்பாட்டில் உண்மையிலேயே நேர்மை இருந்தால் முதலில் trumb செய்ய வேண்டியது பாகிஸ்தானிடம் உள்ள அணு ஆயுதங்களை எந்த வகையிலும் அழிப்பதுதான். இப்போது தென்னாப்பிரிக்கா அணு ஆயுதம் உருவாக்கிய போது america உள்ளிட்ட நாடுகள் சேர்ந்து அதை செயலிழக்க செய்தன. அப்படியானால் america நினைத்தால் செய்ய முடியும். ஆனால் பாகிஸ்தானின் அணு ஆயுதங்களை அவர்கள் எதிர்க்க மாட்டார்கள், அதை தடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் அது அச்சுறுத்தல் ஏற்படுத்துவது இந்தியாவிற்கு மட்டும் தானே தவிர america விற்கோ ஐரோப்பாவிற்கோ அல்ல. பாகிஸ்தானின் தீவிரவாதிகள் மிக அதிகமாக தாக்குவது இந்தியாவை மட்டும்தான், இஸ்ரேலையோ america வையோ ஐரோப்பாவையோ அல்ல. எனவே அவர்களை பாதிக்காதவரை பாகிஸ்தான் அவர்களுக்கு ஒரு தீவிரவாத நாடே அல்ல. உண்மையில் இரானை விட அபாயகரமானது பாகிஸ்தான் தான். ஆனாலும் அந்த பாகிஸ்தானை அழைத்து சோறு போடும் trumb எந்த நேர்மையை பற்றி பேசுகிறார் என்பதுதான் புரியவில்லை. ட்ரம்பின் செயல்பாட்டில் நேர்மை இருந்தால் இரானை மட்டுமல்ல பாகிஸ்தானையும் அணு ஆயுதம் உருவாக்குவதில் இருந்து தடுக்க வேண்டும். இப்போது பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் உருவாக்கி கொண்டும் இருக்கிறது. மற்றொன்று, பாகிஸ்தானுக்கு கொடுக்கும் உதவிகளையாவது குறைந்தபட்சம் america நிறுத்த வேண்டும். இவை எதையும் அவர்கள் செய்யவில்லை. எனவே அவர்களின் இந்த செயல்பாட்டில் மகிழ்ச்சி அடைய எந்த ஒரு இந்தியனாலும் முடியாது. ஏனென்றால் நமது நாட்டின் மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்றிருக்கும் பாகிஸ்தானைத்தான் அவர்கள் தழுவி வளர்க்கிறார்கள். ஆனால் ஈரான் நமக்கு ஒரு அச்சுறுத்தல் அல்ல என்பதுதான் உண்மையாகும். அதில் மற்றொரு பக்கமும் உள்ளது. ஈரானிடம் உள்ள அணு ஆயுதம் இருக்கக்கூடாது என்று சொல்லும்போது அதை சொல்பவர்களின் கையில் அணு ஆயுதம் இருக்கிறது என்ற மற்றொரு இரட்டை நிலைப்பாடும் உள்ளது. america வின் கையிலும் அணு ஆயுதம் உள்ளது, இஸ்ரேலிடமும் உள்ளது. america வும் இஸ்ரேலும் அணு ஆயுதம் வைத்துக் கொள்ளலாம், இந்தியாவும் பிரிட்டனும் பிரான்சும் வடகொரியாவும் வைத்துக் கொள்ளலாம், ரஷ்யாவும் சீனாவும் வைத்துக் கொள்ளலாம். ஈரானின் கையில் மட்டும் அது இருக்கக்கூடாதென்று சொல்வதில் ஒரு பெரிய அநீதி உள்ளதென்பதில் சந்தேகமில்லை. கையூக்கம் உள்ளவன் காரியக்காரன் என்பதைத்தான் இங்கு பார்க்க முடிகிறது. அதே நேரம் ஈரானின் தீவிரவாத குழுக்களுடனான தொடர்பும் தீவிரவாதிகளுக்கு ஆயுதங்கள் கொடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக போர் நடத்தும் விஷயங்களும் எல்லாம் உள்ளன. அதை நியாயப்படுத்தவும் முடியாது. அது ஒரு கடுமையான பிரச்சனை தான். அதனால் இஸ்ரேலின் இரானை எதிர்க்கக்கூடிய அல்லது இரானை எதிர்கொள்வதற்கான இஸ்ரேலின் உரிமையை ஒருபோதும் மறுக்கவில்லை. ஏனென்றால் ஹமாஸ் உள்ளிட்ட குழுக்களின் பின்னால் இயங்குவது ஈரான் தான் என்பது உலகமறிந்த விஷயமாகும். எனவே இரானை இலக்கு வைத்து இஸ்ரேல் போருக்கு செல்வது அல்லது ஈரானின் அணு மையங்களை அழிக்க முயற்சிப்பது போன்றவற்றை நாம் புரிந்து கொள்ள முடியும். அது இஸ்ரேலின் நிலைநிற்பிற்காகத்தான் செய்யப்படுகிறது என்றும் புரிந்து கொள்ளலாம். ஆனால் america விற்கோ அல்லது ட்ரம்பிற்கோ என்ன நேர்மை உள்ளது? இரானை விட அபாயகரமான பாகிஸ்தானுடன் தோளில் கைப்போட்டு நிற்கும் ட்ரம்பின் மற்றும் america வின் இந்த தீவிரவாத எதிர்ப்பு போர் என்பது வஞ்சகமே தவிர வேறொன்றுமில்லை. எப்படியாயினும் போர் அடுத்த ஒரு நிலைக்கு செல்கிறது. ஈரானில் பெரும் தாக்குதல் நடந்துள்ளது B-2 பாம்பர் விமானங்களை பயன்படுத்தி. அதற்கு ஈரான் பதிலடி கொடுக்க தொடங்கியுள்ளது இஸ்ரேலின் பக்கம். இந்நிலையில் அமெரிக்க விமானங்கள் தாக்கியதற்கு பதிலாக அமெரிக்க தளங்கள் எதையேனும் ஈரான் தாக்குமா அல்லது இத்தோடு முடிந்து விடுமா என்ற விஷயங்கள் விரைவில் தெரிய வரும்.